நம்ம நம்ம ஆனா வந்து இதை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி பார்க்கணும். இதே போல ஒரு பார்வை தான் சகரியா நாலுல இருக்கு. எடுக்காம சொல்லுங்க. ஏ பெரிய பர்வதமே நீ ஏமாத்திரம். இந்த பார்வை வேணும். இந்த பார்வை வேணும்னா நம்முடைய இருதயத்துல ஒரு சத்தம் எழும்பி கொண்டே இருக்கணும். என்ன சத்தம் தெரியுமா? வல்லமை தேவனுடையது. ஆமென். ஆமா, அதிகமா இந்த ரெண்டு மூணு நாட்கள்ல ஆண்டவர் அறிக்கை செய்ய வைத்த வார்த்தை. நீங்க இதை சொல்லிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. ஹல்லேலூயா, ஆமென். சொல்லிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. வல்லமை தேவ, அதாவது நம்ம வாழ்க்கையில இன்னொரு கொடி ஏற்றப்படக்கூடாது. Glory, glory. நம்ம கூடாரத்துல இன்னொரு கொடி ஏற்றப்படக்கூடாது. சத்தம் ஆமென் சொல்லுங்க. வல்லமை தேவனுடையது. அதனாலதான் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்துல அந்த ஐம்பத்தி ஒன்பது டைட்டில் ஒண்ணு வாசிக்கிறீங்களா? ஐம்பத்தி ஒன்பது டைட்டில்.
சவுல் தாவீதை கொல்லுகிறதற்காக ஏவல் ஆட்களை அனுப்பின போது அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க அவன் பாடி.
ம் ஆ ம் அப்ப தாவீது இத பாடினது எப்ப அப்படின்னா, சவுல் வந்து ஆட்கள் எல்லாம் அனுப்புறான். ஆமென். யாருக்கு தடுக்க முடியும்? சிங்காசனத்தில் இருக்கிறவன். ஒன்பதாவது வசனத்துல தாவீது சொல்லுகிறார், அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். இப்ப அவன் எந்த வல்லமையை பார்க்கிறான்? சவுலின் வல்லமை. ஆனா எந்த வல்லமையை பாடுகிறான் தெரியுமா? பதினாறாவது வசனம், நானோ உம்முடைய வல்லமையை பாடி. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சங்கீதம் எழுதின காரணத்தை டைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தாவீது பாடினது முழுவதும் யாருடைய வல்லமை தெரியுமா? கர்த்தருடைய வல்லமை. ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நீங்க ஒரு, அதாவது இஸ்ரவேலர்கள் பார்த்து வராங்க, கோலியாத்தை பார்த்ததும் திரும்பி ஓடுறாங்க. இப்படி எந்தெந்த பிரச்சனையை பார்த்து நம் முதுகை காட்டி இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக தாவீதை போல வந்து நின்று, ஹே இதெல்லாம் ஏமாத்திரம், ஏ பெரிய பர்வதமே நீ ஏமாத்திரம். ஆமே, சமுத்திரத்துக்கு முன்னாக நின்று கர்த்தர் சொல்லுங்க, கோலை நீட்டி அதை பிளந்து விடு. ஆமென். எவ்வளவு சிம்பிளா டீல் பண்றாரு பாருங்க. ஆமா, கோலை நீட்டி பிளந்து விடு. அல்லது என்ன சொல்லி இருக்கலாம், ஆறு லட்சம் பேர் இருக்கிறீங்களப்பா, ஆளுக்கு ஒரு பக்கெட்டை கொண்டு வந்து ஆ தண்ணி எடுத்து பார்வோன் சேனைக்கு மேல ஊத்துனாவது சொல்லி இருக்கலாம். ஆமென். அதுலயாவது கொஞ்சம் இது வந்து ஒரு கோலை நீட்டி, கோலை கையில இருந்து ஒருவேளை தவறி கடல்ல விழுந்தா கோலையும் காணாது, காலை வச்ச காலையும் காணாது. அப்படிப்பட்ட மேட்டரை இவ்வளவு சிம்பிளா டீல் பண்ணி கோலை நீட்டி பிளந்து விடு. மோசே உடனே நிக்கிறார். இப்படி ஹல்லேலூயா. அப்போ அந்த பார்வையை மாத்திட்டார் பாருங்க. அப்ப இப்ப இப்ப மோசே கை மோசே கண்ணுக்கு என்ன தெரியுது? பெரிய சமுத்திரத்தை விட எது பெருசா தெரியுது? அவன் கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற கோல். கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை என்னும் கோல் நமக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை விட பெருசா தெரியணும். அதனாலதான் தாவீது என்ன சொல்றார் தெரியுமா? தேவன் விளம்புவதை கேட்பேன். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பதினொன்று. தேவன் ஒரு விசை விளம்பினார், இரண்டு தரம் கேட்டு மறுபடி வார்த்தை வர வர ஒன்றை புரிந்து கொண்டார். என் முன்னாடி இருக்கிற அத்தனை பிரச்சனையை காட்டிலும் இந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை, வல்லமை, வல்லமை தேவனுடையது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா விதமான வல்லமைகளை மேற்கொள்ளுகிற வல்லமை உடையவர். ஆமென், ஆமென். நம்ம ஆண்டவர் பவர்ஃபுல் காட் அப்படின்னு சொல்றதை விட ஹீஸ் பவர், அவர் தான் வல்லமையே. ஹல்லேலூயா, ஆமென். ஐந்து விதமான வல்லமைகளை ஆமென் சொல்லி அதை மேற்கொள்ளுகிற வல்லமை, ஆமென், அவருடைய வல்லமை. இதை வச்சு நம்ம நிச்சயம் பண்றோம். ஒன்று மனித வல்லமை. மனித வல்லமை சொல்லிட்டு இந்த மனுஷர்கள் எழும்புவாங்க பாருங்க. அதனாலதான் தாவீது சங்கீதம் ஒன்பது பத்தொன்பதுல சொல்லுவாரு, எழுந்தருளும் கர்த்தாவே மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும் அப்படின்னு ஜெபம் பண்ணுவார். அப்போ தாவீதுக்கு என்ன நம்பிக்கை பாருங்க, ஆண்டவர் சும்மா இருக்கிறதுனாலதான் இந்த மனுஷன் என்ன பண்றான், எழும்பி நம்மளை வந்து டார்கெட் பண்றான், டார்கெட் பண்ணி நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறான். ஆண்டவர் மட்டும் கொஞ்சம் அப்படி எழும்பிட்டார்னா முடிஞ்சு. ஆமென். எழுந்தருளும் கர்த்தாவே மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும். இந்த லாபான் என்ன பண்ணுவான் அப்படின்னா, யாக்கோபை தேடி வருவான். லாபான் யாக்கோபை தேடி வருவான். வந்து யாக்கோபின் இடத்துல, அதாவது யாக்கோபு லாபானை விட்டு சொல்லாம போயிடுவான். போகும்போது ராகேல் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு விக்கிரகத்தை தூக்கிட்டு போயிடுவான். அது டாபிக் இல்லை. இப்போ லாபான் என்ன பண்றான், தன் சகோதரர்கள் ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வரான். உண்மையில அவன் வந்தது எதுக்கு தெரியுமா? பொல்லாப்பு செய்ய. அப்பொழுது லாபான் யாக்கோபின் இடத்துல வந்து ஒரு வார்த்தையை சொல்லுவான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதுல, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. ஆமென். அடுத்த வார்த்தையை பாருங்க, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோட நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையா இரு என்று நேற்று ராத்திரி என்னோட சொன்னார். அந்த முதல் வேடை கவனிச்சீங்களா? உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. ஏன் பொல்லாப்பு செய்ய முடியல? கர்த்தர் இடைப்பட்டார். கர்த்தர் இடைப்படலைன்னா மனுஷ வல்லமை நம்மளை மேற்கொள்ளும்.
ஆமென். இன்னைக்கு அநேக மனிதர்களால, வேலை பார்க்கிற இடத்துல சரி, எங்கேயும் சரி, மனிதர்களால, சொந்தங்களால, உறவுகளால, ஒவ்வொரு காரியத்தை வைத்து. ஆமென். அப்போ இந்த இடத்துல அதான் வல்லமை தேவனுடையது. அதனாலதான் தாவீது சொல், நீங்க எழுந்தருளுங்க ஆண்டவரே. இன்னைக்கு ஏன் மனுஷன் பலம் கொள்றேன்? இன்னைக்கு ஏன் நான் சவுலுக்கு ஓடிட்டு இருக்கிறேன்? நீங்க சும்மா இருக்கிறதுனால தானே ஆண்டவரே. நீங்க எழுந்தருளிட்டீங்கன்னா இந்த சவுல் மேட்ரு முடிஞ்சிரும்பா. இன்னைக்கு அவருடைய வல்லமையை பாட போகிறோம். அவருடைய வல்லமையை முன்வைத்து ஆர்ப்பரிக்க போகிறோம். எப்படி இஸ்ரவேலர்கள் ஆர்ப்பரித்த போது எரிகோ ஒரு கல்லு மேல ஒரு கல் இல்லாம விழுந்ததோ, அப்படி எல்லா எதிரான மனித வல்லமைகள், சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய அதிகாரம் உண்டு, எனக்கு வல்லமை உண்டு. ஆமென். அது யாக்கோப் லாபான் என்ன சொல்றேன்னா, யாக்கோபே ஃபைட் பண்ணி பார்த்தா நீ என்கிட்ட தோத்துருவ, ஆனா என்னால உன்கிட்ட ஃபைட் பண்ண முடியல. ஏன்னா உன் பிரச்சனை என்னதும் இன்னொரு வல்லமை வந்து நிக்குது. அந்த வல்லமை என்னால என்ன பண்ண முடியல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமையை பாடுங்கள். ஆமென். நீ யாக்கோப் என்னும் பூச்சியா இருக்கலாம், ஆனால் உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதபடிக்கு ரா பா தா ரா பா கா ரா பா. அப்போ அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க மனுஷர். அதனாலதான் சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலா, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது எஸ் கர்த்தர் நம் பக்கத்தில். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் கூட இருக்கணும். கர்த்தர் பக்கத்துல இல்லைன்னா மனுஷ வல்லமையே நம்ம என்ன செஞ்சிருக்குமா, உயிரோடையே விழுங்கி இருப்பாங்க. அதனாலதான் நானும் உமக்கு காத்திருப்பேன், உமது வல்லமையை பாடுவேன். ஆமென். பிலேயாம் போறான், பாலா கூட்டிட்டு போறான். இவன் இந்த இந்த கூட்டத்தை சபிக்கணும்னு வந்து நிற்கும் போது அவன் சொல்றான், அதெல்லாம் முடியாது. ஏன் தெரியுமா? ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அவங்க அவருடைய வல்லமையை பாடிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரவேலர்கள் பாடின பாட்டு என்ன? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே ராபாதனரா ஆமே.
Glory. ஒரே சத்தமா பாடோ, உமக்கொப்பானவர் யார்? Glory. ராகாலா பாதா நாராமா சேகர ஜீசஸ். ஆமென். வானத்திலோ பூமியிலோ உமக்கொப்பானவர் யார்? ஆமென், ஆமென். எந்த மனித வல்லமை உங்களை மேற்கொள்ள வந்தாலும் அறிக்கையிடுங்கள், வல்லமை தேவனுடையது. ஹல்லேலூயா. அதனாலதான் சங்கீதக்காரன் சொன்னான் அல்லவா, ஆமே, அவனை மேற்கொண்டேன் என்று சத்துரு சொல்லாதபடிக்கு, சத்துரு என்னை மேற்கொண்டு என்னை மகிழ ஒட்டாமல். நேற்று ஜெபம் பண்ணோமா அதுக்காக? சங்கீதம் நூத்தி சாரி முப்பத்தி ஒண்ணு இல்ல முப்பத்தி ஒண்ணு ஒண்ணு சத் முப்பது ஒண்ணு சத்துரு என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியா. ஆண்டவர் இடைப்பட்டுட்டார்னா சத்துரு அவுட். ஹல்லேலூயா. மனித வல்லமை. ஆமென்.